உலக சமாதானத்திற்கு அருள் தந்தை அவர்களுடைய திட்டம் பயிற்சி முறைதான் பயன்படும் என்பதை விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்ளும் வகையிலே அவர் அங்கே ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார்.
பிரம்மம் என்று தேர்ந்த சில வார்த்தைகளால் உரைக்கலாகும். தெய்வமே உடலில் உயிராய் விளங்கும் திருவிளையாடல்தனை உணர்ந்த தெய்வர்கள் அல்லால் வேறு யாரேனும் தெளிவாக உயிரை பற்றி விளக்க வல்லார்? வாரீர் சொல்வேன் என்று ஒரு அற்புதமான கருத்தை நமக்கு வழங்கிய அருள் தந்தவரை வாழ்த்தி வணங்குகின்றேன். ஒரு அற்புதமான நகரம் திருநெல்வேலி. நின்று நான்கு திசையிலும் பார்க்கின்றேன். தெற்கே பார்க்கின்றேன், நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை. மேற்கு பக்கம் பார்க்கின்றேன், அற்புதமான சாரல்ல, குற்றால சாரல்ல, ரசிகமணி TKC அவர்கள் வழங்கிய தமிழ். வடக்கே பார்க்கின்றேன், எட்டாயிரத்து அந்த மீசை கவிஞராக இருந்த பாரதி. ஞானத்திலே பரமோனத்திலே உயர்ந்த நாடு என்று சொன்னான் அல்லவா, அந்த பாரதியை பார்க்கின்றேன். கிழக்கு முகமாக பார்க்கின்றேன், கப்பலோட்டிய தமிழர். இவங்கின்றேன், உங்களுடைய பெற்றோர்களை வணங்குகின்றேன். சிந்தனையுடைய ஆற்றல் தான் மனிதன் தான். மனிதனுடைய சிந்தனை ஆற்றலை எவ்வளவோ விஞ்ஞான விளக்கங்கள் பார்க்கின்றோம், மெய்ஞான விளக்கங்கள் பார்க்கின்றோம். இவர்களை இரண்டையும் இணைந்து இந்த அற்புதமான நூற்றாண்டிலே ஒரு அற்புதமான விளக்கமாக கொடுத்திருக்கக்கூடிய மகரிஷி அவர்கள் தனது கருத்திலே கூறுகின்றார்கள் பாருங்கள், ஒரு சிறு பாடல் மூலமாக. உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன், உயர் மெய்ஞானத்தில் ஒடுங்கி நின்றேன், மெய்ஞானம் என்று பெரும் பதமடைந்தேன், மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐ உணர்வும் அறிவாய் ஒன்றாய் உணர்ந்தேன், ஆசை எனும் வேகம் ஆராய்ச்சியாச்சு. இந்த ஆசை தான் உடலுக்கு உயிர் மேல் ஆசை இருக்கு, உயிருக்கு உடல் மேல் ஆசை இருக்கு. இந்த ஆசை எனும் வேகம் ஆராய்ச்சியாச்சு. செய்தொழிலில் கடமை உணர்வு பெற்றேன். நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு கடமை உணர்வு என்று சொல்லக்கூடிய கர்ம யோகம் வர வேண்டும். அந்த கடமை உணர்வு பெற்றேன். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் பெற்றேன். மகர்ஷி சிந்தனையில் ஆழ்ந்து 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 60 ஆண்டுகளாக ஆழ்ந்து ஆழ்ந்து பல விளக்கங்கள் பெற்றார்கள். அதில் இந்த கடைசியாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது பிரம்மஞான விளக்கம் என்பது அதில் ஆரம்பத்திலேயே கிடைத்த ஒரு அற்புதமான விளக்கம் தான் இந்த காயகல்ப பயிற்சி. இந்த காயகல்ப பயிற்சியை பற்றி நான் அறிமுகம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். உங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகின்றேன், அவ்வளவுதான். காயகல்பம் என்பது எங்கிருந்தோ வந்ததல்ல. ஆனால் இன்று நம்முடைய நாட்டில் காயகல்பம் என்றால் அது ஏதோ ஒரு லேகியம், ஒரு மருந்து. சாதாரண வெரைட்டி 25 ரூபா, டீலக்ஸ் 50 ரூபா, சூப்பர் டீலக்ஸ் 75 ரூபா. விளம்பரம் பார்க்குறோம்ல பேப்பர்ல, அதான் காயகல்பம். அழிவற்ற தன்மை. அப்ப இந்த உடல் அழிவற்ற தன்மையா? உண்மையிலே அழுகும் பொருள் வியாபாரின்னு சங்கம் வச்சிருக்காங்க இல்லையா இந்த பழக்காரங்கள்லாம். உண்மையிலேயே அழுகும் பொருள் எது? நம்ம உடம்பு தான். என்னை போல மருத்துவர்லாம் கேட்டீங்கன்னா உங்க வயத்தை நான் கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணும்போது அப்பா அதில் கிடைக்கக்கூடிய நாற்றங்கள், ஒரு 10 நாளைக்கு சாப்பாடே வேண்டியிருக்காது. அவ்வளவு நாற்றங்கள் இந்த உடம்பு, நாற்றமடைத்த பிண்டமடா என்றான். அப்படி இருக்கக்கூடிய இந்த உடல் எவ்வாறு அழிவற்ற தன்மையாக அடைய முடியும் என்றால் நமது சித்தர்கள் அன்றே கூறியிருக்கின்றார்கள். இதற்கு எத்தனையோ கோணங்களில் மகரிஷி ஆராய்ந்திருக்கின்றார்கள். மகரிஷியுடைய கோணங்களை நான் இந்த 16 வருடமாக சொல்லிக் கொடுக்கும்போது பார்த்தால் காயகல்பத்தை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. காயகல்பம் என்பது ஒரு சாகா கலை. சற்று முன்னால் ஒரு பாடல் பார்த்தீர்கள் நீங்கள், 64 ஆயகளை இதனை அறிந்தேனே, ஒரு கலை என்பது recycling of sexual vital fluid. நம்முடைய வித்துநாத இருக்கக்கூடிய அற்புதமான தன்மைகளை எல்லாம் வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வீணாவதை தடுத்து விட்டு மேலே ஏற்றுக்கொண்டோம். அவ்வளவு அற்புதமான கலைகள் இருக்கின்றது. இதற்கு மரணமிழா பெருவாழ்வு என்று பெயர். இந்த அற்புதமான கலை என்றால் அதற்கு என்ன இலக்கிய சான்றுகள் இருக்கின்றது, சரித்திரத்தில் என்ன சான்று இருக்கின்றது, விஞ்ஞானத்தில் என்ன சான்று இருக்கின்றது, மெஞ்ஞானத்தில் என்ன சான்று இருக்கின்றது பார்க்க வேண்டும். அதன் வகை தேடி என்று சொன்னார் பாருங்க, உயிர் ஒடுங்கி நின்றேன் என்று சொன்னார் பாருங்க, அந்த உயிரை பற்றி கலை. அப்ப அந்த உயிரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உயிர் என்றால் என்ன என்றால் அதற்கு முன்னால் உயிருக்கு வாகனமாக இருப்பது உடல் என்றால் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன, இந்த உடலையும் உயிரையும் இணைக்கக்கூடிய மாபெரும் தத்துவமாக இருக்கக்கூடிய மனம் என்றால் என்ன, இவைகளெல்லாம் இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் என்றால் என்ன, இயற்கை என்றால் என்ன, இந்த கருத்துக்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் தவறான முறையில் போதிக்கப்பட்டு விட்டபடியால் ஏதோ ஒரு எல்லை கட்டி கொண்ட நிலையில நாம் உடல் என்றால் என்னுடைய உடல் தான், என் கண்ணில் காணக்கூடிய நான் காணும் சரீரம் என்று சொல்லக்கூடிய பரு உடல், பிசிக்கல் பாடி, அது ஒன்றுதான் உடல் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மகர்ஷி அவர்கள் அழகாக கூறுவார்கள், உன்னிடம் கூட 4 உடல்கள் இருக்கின்றது, அதுக்கு மேல ஒரு உடல் இருக்கின்றது, அதுக்கு மேல ஒரு உடல் இருக்கிறது. காணும் சரீரம், காணாத சரீரம், காரண சரீரம் என்று சொல்லக்கூடிய ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், பிரணவ சரீரம் என்று சொல்கின்றோம். இதையே மகர்ஷி அவர்கள் என்ன அறிவுதான் கூறுகின்றார்கள், இந்த பரு உடல் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. இந்த பரு உடல் என்பது ஒரு அவயவங்களுடைய காட்சி கூடம். It's a museum of organs. இந்த உடல்ல எத்தனை காட்சி கூடம் இருக்கின்றது, எத்தனை மியூசியம் இருக்கின்றது. ஒவ்வொரு செல்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய விளையாட்டு அங்க பார்க்க முடியும். திருவிளையாடல் செல் பார்க்கின்றேன் என்கிறார். அவன் அவனுடைய அருள் நடன காட்சியை காண்கின்றேன் என்கிறார் மகரிஷி அவர்கள். அந்த காட்சியெல்லாம் இந்த செல்ல நடந்து கொண்டு இதை மேலும் விளக்கமாக மகரிஷி ஒவ்வொரு செல்களும் ஒரு ரசாயன கூடம். எல்லா விதமான ரசாயன மாறுதலும் நம்முடைய உடம்பில் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அந்த ரசாயன மாறுதலுக்கெல்லாம் காரணமாக இருப்பவன் எவன்? உணவை உட்கொள்வது உங்க வேலை. அந்த உணவை 7 தாதுக்களாக மாற்றுகின்றானே, அது யாருடைய வேலை? நாங்கள் மருத்துவத்தில் இந்த என்சைம் இருக்கின்றது, இந்த ஹார்மோன் இருக்கின்றது, இந்த வைட்டமின் இருக்கின்றது என்று கூறுகின்றோம். இவைகளெல்லாம் இணைந்து இருப்பது எங்க? வாயில ஆரம்பிச்சு ஆசன வாய் வரைக்கும் 24 அடிக்கு நமக்குடைய ஆகார பாதை இருக்குது. இந்த 24 அடி ஆகார பாதையில அந்தந்த இடத்துல ஒரு இடத்துல உறிஞ்சிருது, ஒரு இடத்துல கலக்கிறது, ஒரு இடத்துல மாவு மிந்திர மாதிரி அரைச்சு கொடுக்குது, ஒரு இடத்துல அருவுடல் மாத்திரம் அல்ல, இதுல ஒரு நுண்ணியமான உடல் இருக்கின்றது. அதை தான் ஸ்பிரிட் என்றும் ஆத்மா என்றும் கூறுகின்றோம். நுண்ணுடல், இங்கே பருவுடல். பருவுடலும் நுண்ணுடலும் இணைந்து இருந்தாதான் அதுக்கு பேர் வாழ்க்கை. வாழ்க்கைக்கே ஒரு புது இலக்கணம் கொடுக்கின்றார் பாருங்க மகர்ஷி. நம்ம வாழ்க்கைன்னா என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் என்ன இருக்குதோ அதுதான் வாழ்க்கைன்னா. ஆனா அது வாழும் நாட்கள்.
நீங்க பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிறதெல்லாம் வாழும் நாட்கள் தானே ஒழிய அது உண்மையிலேயே வாழ்க்கை அல்ல என்று இந்த பருவுடலுக்கும் நுண்ணுடலுக்கும் ஒரு இனிமையான இணைப்பு, இனிமையான கோஆபரேஷன் சொல்ல கூட்டுறவு, அது வந்தால் அதற்கு பேரு வாழ்க்கை. அப்ப இந்த பருவுடலும் நுண்ணுடலும் இணையனா எப்படி சேரும்? பருவுடல் காணக்கூடிய பொருள், நுண்ணுடல் கண்ணுக்கு தெரியாத ஸ்பிரிட்டா இருக்கக்கூடிய ஆத்மா, இது ரெண்டையும் எப்படி ஒன்றாக சேர்க்க முடியும்? அதற்கு நீர், நெருப்பு, காற்று, இது மூன்று தேவைப்படும். இது மூன்றுக்கு மூன்று உடல் இருக்கின்றது. நீர் உடல் என்பது நம்மளுடைய ரத்தம், காற்று என்பது நம்முடைய பிராணவாயு, நெருப்பு என்பது உடல் இருக்கக்கூடிய வெப்பத்தப்பங்கள் எல்லாம் இருக்கக்கூடியது. இது மூன்றும் சேர்ந்து சேர்ந்து இணைக்கும் பொழுது இந்த பருவுடலுக்கும் நுண்ணுடலுக்கும் ஒரு கூட்டுறவு இருக்கின்றது, அது வாழ்க்கை. இந்த பருவுடலுக்கும் நுண்ணுடலுக்கும் பிணக்கு ஏற்பட்டா, ரெண்டுக்கும் சண்டை வந்துச்சுன்னா, குழப்பம் ஏற்பட்டதுன்னா, சிக்கல் ஏற்பட்டதுன்னா அதுக்கு பேர் தான் பிணி. அங்கதான் நாங்களாம் வருகின்றோம். அப்போ இந்த பிணி பிணக்கினால் ஏற்படுவது. இந்த பருவுடலும் நுண்ணுடலும் பிரிந்து போய்விட்டால் அதான் மரணம். ஸோ மரணத்துக்கு எவ்வளவு எளிமையான உதவி கொடுத்திருக்கிறார் பாருங்க மகரிஷி. பருவுடலும் நுண்ணுடலும் பிரிந்து போய்விட்டால் அது மரணம். இந்த மரணத்தை நம்ம என்ன பண்ணணும், அதை தான் நம்ம அறிமுக உரையில தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் கனமான பொருள், பூமியை சார்ந்தது, அதனால பூமியை நோக்கி இழுத்து கொண்டே இருக்கின்றது. மனிதனுடைய ஆன்மாவாக இருக்கக்கூடிய ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய அந்த நுண்ணுடல் லேசானது, மேலே போக துடித்துக் கொண்டிருக்கின்றது. ஒன்று மேலே போக துடித்துக் கொண்டிருக்கின்றது, ஒன்று கீழே இழுக்க துடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த மேலே போற வேகம், கீழே இழுக்கிற வேகம், இது ரெண்டுக்கும் ஒரு இடைவெளியை அதிகப்படுத்தினா உங்களுடைய வாழ்க்கையுடைய நாட்கள் ஸ்பேன் ஆஃப் லைஃப் இன்க்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க மகரிஷி அழகாக. மனிதன் என்பவன் எத்தனை அவயவங்கள் இருந்தாலும் அந்த வித்தநாதம் என்று சொல்லக்கூடிய கருமையத்துடைய தூய்மையை உணர்ந்து அந்த தூய்மையை போற்றி பாதுகாக்காவிடில் இந்த சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் தான் இந்த முறையற்ற பாலுணர்வு, உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய எய்ட்ஸ் என்ற நோய், இவைகளெல்லாம் வருவதற்கு காரணம் அந்த கருமைய தூய்மை இல்லை. அந்த கருமையம் என்ற ஒரு அற்புதமான இருக்கிறது தான் இந்த குண்டலி மகாசக்தி. அதுல குண்டலி மகாசக்தியை ஒரு குறிப்பிட்ட முறையில எழுப்புகின்றோம். அதே மூச்சால் எழுப்பக்கூடிய மாபெரும் கலைக்கு பேரு இந்த காயகல்பம். ஸோ காயகல்பம் என்பது வித்தை கட்டாது வித்தை மேலேற்றும் கலை. இதை வைத்துக் கொண்டுதான் நாடோடி பாடலை பாடினான். வித்தை கட்டினவன் வீடு கட்ட இயலும், வித்தை கட்டாதவர்களால் அவன் நொந்து கெட்டானே. வித்தை கட்டலைன்னா நொந்து கட்டும், வித்தை கட்டினாதான் அந்த வீடு என்று சொல்லக்கூடியது முக்தி பெறக்கூடிய மோட்ச வீடு. அந்த நிலையை நாம் அடைய முடியும் என்றால் கண்டிப்பாக நம்ம வித்தை கட்ட வேண்டும். அந்த வித்தைக்கு வித்துனா, அதனாலதான் அந்த மல்யுத்தத்தெல்லாம் பாருங்க, எங்க வேணா பிடிக்கலாம், எங்க வேணா முறிக்கலாம். அந்த மர்மஸ்தானத்துல உயிர் தளத்துல பிடிக்காத, உயிர் தளத்துல தொட்டா உடனே அவனை ஃபோல் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அப்ப அதுக்கு உயிர் தளம்னே நம்ம கிராமங்கள்ல பேசக்கூடிய அளவிற்கு அன்று அறிவு இருந்திருக்கு. இதை மறக்கக்கூடாது. நாட்டில் இருக்க ஒரு சின்ன கிராமவாசிகள்லாம் படிக்காதவனுக்கெல்லாம் கூட உயிர் தளம்னு தெரியும். உயிர் அங்க இருக்குது.
அப்ப அந்த உயிர் என்பது அங்கதான் இருக்கின்றதா என்றால் அங்க மாத்திரம் ஒரு துளி வித்து குழம்பை எடுத்து மைக்ரோஸ்கோப் வச்சு சோதித்து பார்த்தீங்கன்னா 50 மில்லியன்லேருந்து 80 மில்லியன் உயிரணுக்கள் இருக்கு. அதாவது 5 கோடியிலேருந்து 8 கோடி வித்துக்கள் இருக்கின்றது ஒரு ஆண் மகனுக்கு. ஒரு பெண்ணுக்கு 15 வயதுல பருவம் அடைகின்றார்கள், 45 வயதுல அந்த நின்று போகின்றது. அந்த 30 ஆண்டு காலத்திற்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முட்டை வீதம் 360 பெண் முட்டை உற்பத்தி ஆகின்றது. பிரசவம் ஆன காலத்துல அந்த குழந்தை பிறந்த ஒரு 6 மாத காலம் வரைக்கும் அவங்களுக்கு அது உண்டாகாது. இப்ப இவ்வளவு முட்டைகள் தேவையா? அது இன்னைக்கு ஒரு குழந்தை போறோம், 2 குழந்தை போறோம் என்று சொல்ல காலத்துல ஆண்களுக்கு எதற்கு ஒரு துளி போயிடுமே, எதற்கு 50 கோடி, 5 கோடி, 8 கோடி இறைவெளியிலேருந்து வந்தது தான். எல்லா அணுக்களாக பரம அணுக்களாக தான் வந்தது. அதோடைய கூட்டமைப்பு தான் அன்று ஔவையார் சொன்னார்கள், பரமாய சக்தியில் பஞ்சமா பூதம் தரமாறி தோன்றும் பிறப்பு. இந்த மனிதனுடைய பிறப்பே அந்த பஞ்சபூதங்களுடைய கலவை தான். அது எங்கிருந்து வந்தது? பரமாய சக்தியில் வந்தது. அதை உணர்ந்து, இந்த சக்தியை உணர்ந்து உணர்ந்து, இந்த காயகல்பத்துடைய பெருமையை நாம் உணர்ந்து உணர்ந்து இந்த வித்தை மேலேற்றும் கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு கண்டிப்பாக உடலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உயிரை பற்றி ஆராய்ச்சி பார்க்கின்றோம். உயிர் என்பது ஏதோ ஒரு இயக்கமோ அது அல்ல, அது ஒரு காந்தத்தின் ஆற்றல். அந்த காந்தம் என்பது என்ன என்று நாம் தெரிந்து கொள்கின்றோம். அந்த காந்தம் எவ்வாறு உற்பத்தி ஆகிறது என்று தெரிகின்றோம். இந்த உடலை நாம் எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த உயிர் இழுக்கும் வேகத்தையும் பூமியை இழுக்கும் வேகத்தையும் இந்த உடல் இழுக்கும் வேகத்தையும் குறைத்து கொண்டு இந்த வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்த என்றால் இங்கே தரம் என்பதுதான் முக்கியம். நீங்கள் எவ்வளவு காலம் வாழ்ந்தீர்கள் என்பது முக்கியமே அல்ல, நீங்கள் எவ்வாறு வாழ்ந்தீர்கள். வாழும் காலத்தில் எது நம்மளை அச்சுறுத்துகின்றது என்று பார்த்தால், ஒன்று பிணி, இரண்டாவது பசி, மூன்றாவது மூப்பு, நான்காவது இன்ப துன்பம். யாருக்காவது பசி இல்லாமல் இருக்கா? பசி நான் ஏதோ ஒரு இந்த பசியை சொல்லலை. உடல் பசி இருக்கின்றது, உயிருக்கு பசி இருக்கின்றது, மனதில் பசி இருக்கின்றது, கருத்துகளுக்கு பசி இருக்கின்றது, கொள்கைகளுக்கு பசி இருக்கின்றது, நடைமுறை பாவனைகளில் பசி இருக்கின்றது. எல்லா பசிகளும் சேர்ந்து ஒரே இயக்கத்தால் சீர்படுத்தக்கூடியது காயகல்பம். எத்தனை பிணி இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் மருத்துவமனைகள் தானே அதிகமாக போய் கொண்டே இருக்கின்றது பார்க்கின்றோம் இல்லையா? இது ஒரு அற்புதமான டெஃபினேஷன், மறந்துடாதீங்க. வியாதியை தடுக்கும் முறை. சரி, வியாதி வந்துருச்சு, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் சின்ன வியாதி வச்சுட்டு இருக்கீங்க, அடிக்கடி சளி, இந்த ஆஸ்மா நோய், நோன்பு, முதுமையில் விருந்து, மறக்கவே மறக்கக்கூடாது. இதை இளமை இங்க இருக்கக்கூடிய எல்லாம் கல்யாணம் ஆகாதவங்க, சமீபத்தில் கல்யாணம் பண்றவங்க, இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான நோன்பு. காயகல்பம் என்பது ஒரு நோன்பாக உங்களுக்கு இருக்கும். முதுமையில என்ன போன்றவெல்லாம் 65 வயசு, மகரிஷிகள் 85 வயசு, இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் இது ஒரு விருந்து. முதுமையில யாருக்காவது விருந்து கிடைக்குமா? இல்லை நல்ல விருந்து சாப்பிட்டா இதை ஜீரணம் பண்ண முடியுமா நம்மளால? இதை நீங்கள் ஜீரணப்படுத்த முடியும். கடைசியாக காயகல்பம் என்பது ஒரு அற்புதமான மருந்து. இதை மருந்தல்ல என்று எழுதுவோம் நாங்கள், ஆனால் உண்மையிலேயே அது மருந்து தான். இந்த மருந்தை நீங்களே உங்க உடம்புல உங்க மூலப்பொருளை வைத்துட்டு உபயோகிங்க. உங்களுடைய உணவு தான் சுக்கிலமாக மாறுகின்றது. ஸோ மூலப்பொருள் உணவு, அதிலிருந்து சுக்கிலமாக மாறுகின்றது. அந்த மாற்றும் கலை இறைவனுடையது. அந்த சுக்கில என்பதை உணர்ந்து அதை நாம் சேமித்து வைத்து அதில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் உடல் பூரா பரவும் வகை செய்து கொள்கின்றோம். அந்த அளவிற்கு காயகல்பத்துடைய கலையில அந்த பதங்கப்படுத்தப்பட்ட அந்த இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் எடுத்து உடலெல்லாம் பரப்பிக் கொள்கின்றோம். அந்த உடல் தூய்மை பெறுகின்றது, உடலில் இருக்கக்கூடிய மாசுகள் எல்லாம் நீங்குகின்றது, அங்கே இருக்கக்கூடிய மின்குறுக்கு என்று சொல்லக்கூடிய குழப்பங்கள், ஷார்ட் சர்க்கியூட் எல்லாம் போய்விடுகின்றது. பார்க்கும் பொழுது ஒவ்வொரு செல்களும் புத்துணர்வு பெறுகின்றது. அதனால்தான் இளமையில் அது ஒரு நோன்பாகவும் முதுமையில் ஒரு விருந்தாக இருக்கின்றது. இதை வைத்துக் கொண்டுதான் வள்ளலார் அவர்கள் ஒரு அற்புதமான பாடல் கூறினார்கள். அந்த பாடலை சொல்லிவிட்டு நான் நிறைவேற்றிக் கொள்கின்றேன். அம்பலத்து அரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. இதை வேற வேற கோணத்துல பாடி பாடி எதையோ பகவான் சொல்லுவாங்க பக்தி யோகத்துல. வள்ளலாரை பத்தி பேசுறவங்க இதை வேற கோணத்தில் பாருங்க. ஆனால் மகர்ஷிட்ட வந்த பிறகு இதை நான் நினைத்து நினைத்து பார்ப்பேன். பார்க்கும்போது எனக்கு தோணுது, அம்பலத்து அரசே, அம்பலம் என்பதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கேரளா பக்கத்துல நீங்க இருக்கீங்க. அம்பலத்தடின்னு கோயிலில் சொல்லுவாங்க. அம்பலத்தில் இருக்கிறது வெளியே வந்துருது அப்படிம்பாங்க. அம்பலத்தில் இருக்கிறதா இன்னைக்கு வெளியே வந்துருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அம்பலம் என்பது கோயில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம். கர்ப்ப கிரகம் நம்மளுடைய இருப்பது நம்முடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கருமையம். அதில் இருக்கக்கூடிய அரசனா இருக்கக்கூடியதான் நம்முடைய வித்தநாத சக்தி. அவன் தான் அருமருந்து, அருமையான மருந்து. இதுக்கு மேல விளக்கமே வேண்டியதில்லை. அருமருந்து என்று போட்டுவிட்டால் போறோம். மருவிய உந்து ஆற்றல் தானே மருந்து என்று சொல்லுவோம். மகரிஷி அழகாக கூறுவார். உங்களிடம் ஒரு உந்து ஆற்றல் இருக்கின்றது. ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றது, உந்தி கொண்டிருக்கின்றது, காற்று உந்தி கொண்டிருக்கின்றது, வெப்பத்தை. லூயி ஆம்ஸ்ட்ராங் என்பவன் அமெரிக்க நாட்டு பிரஜை, சந்திரன்ல காலடி எடுத்து வைத்தான். சந்திரன்ல முதல் காலடி வைக்கும் போது அவன் அழகாக கூறியிருக்கலாம், அமெரிக்க நாட்டுக்கு முதல் காலடின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவன் அமெரிக்க பிரஜை, தப்பு இல்லை. அவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். The first step for Christianity, கிறிஸ்தவ மதத்துக்கு தான் முதல் ஸ்டெப் அவர் சொல்லியிருந்தா தவறே கிடையாது. ஆனால் அந்த உயர்ந்த நிலையில என்ன சொன்னார் தெரியுமா? The first step for humanity, மனித குலத்திற்கு முதல் அடி என்று சொன்னார். இங்கே வந்திருக்கக்கூடிய மனித குலத்திற்கு இந்த அற்புதமான முதல் அடி காயகல்பம் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததற்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க மகரிஷி.
அந்த.